நேயர்களே பாருங்க, எஸ்சிஎம் நிறுவனத்துடைய ரொம்ப அழகான அரங்கம். அதுல நிர்வாக அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்க. சார், உங்க பேர் சொல்லுங்க.
என்னுடைய பேர் செந்தில்குமார், ஜெனரல் மேனேஜர் மர்ச்சன்டைசிங்.
அருமை அருமை. நீங்க நிறைய ஃபேர்ல கலந்துருப்பீங்க எஸ்சிஎம் சார்பா. இந்த ஃபேர் உங்களுக்கு கொடுத்த அனுபவம் என்ன, எப்படி இருக்குது என்னுடைய ஏற்பாடுகள், இதெல்லாம் பத்தி சொல்லுங்க.
ஏற்பாடுகள் ரொம்ப சிறப்பாக சிறப்பாக இருக்குங்க.
பையர்கள் வருகை,
ஆக்சுவலாக வந்து நாங்கள் இன்னும் நிறைய எதிர்பார்க்குறோம். எல்லாமே ஃபாரின்லேருந்து கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்துட்டு இருக்கிறாங்க. சிறப்பாக இருக்குங்க.
இது போன்ற ஃபேர் தொடர்ந்து ஏன் நடத்தப்பட வேண்டும்? இந்த ஏஐபிசி டி எடுத்த இந்த முயற்சியினுடைய இது வந்து உங்களுக்கு எப்படி எந்த அளவுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு கருதுறீங்க? உங்களுடைய கருத்து என்ன?
என்னுடைய கருத்து வந்து இந்தியா வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஃபேர் வந்து நடத்தணும். அப்போதான் வந்து ஃபாரின் கண்ட்ரிஸ் வந்து ஓ இந்தியாவுக்கு இந்த ஃபேரை மிஸ் பண்ணாமல் நம்ம போனோம்னா இந்தியாவில் வந்து ஒரு நல்ல மேன் பவர் பொட்டன்ஷியல் இருக்குது. எல்லாமே திறமையான தொழிலாளர்கள், அருமையான வந்து ஒரு ஒரு டெக்னிக்கல் நாலேஜோட வந்து கார்மெண்ட் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி இங்கே இருக்கிறத நம்ம பயன்படுத்தணுங்கிற ஒரு இருக்குது, எல்லாருக்குமே எண்ணம் இருக்குது. ஏன்னா காஸ்ட் வைஸ் நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து நல்ல குவாலிட்டியான ஒரு ப்ராடக்ட்ஸ் வந்து நம்மளால் சப்ளை பண்ண முடியும். பட் ஆனால் அதுக்குண்டான எங்கே அப்ரோச் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் நிறைய கண்ட்ரீஸில் வந்து பயர்ஸ் வந்து இருக்கிறாங்க. அதுக்கு இந்த ஒரு ஃபோரம், இந்த மாதிரி ஒரு ஒரு ஏற்பாடு மிக அருமையான ஒரு ஏற்பாடு. எல்லா பையர்ஸும் வந்து இந்த ஸ்டால் மூலிமா வந்து பல பேர் பயனடைவாங்க. இதனால வந்து நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் பெருகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நம்ம நாட்டுக்கு அந்நிய முதல முதலீடுகள் ஜாஸ்தி வர்றதுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. இதை ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து டீ மற்றும் அனைத்து நிறுவனங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக்கிறோம்.
ரொம்ப மகிழ்ச்சி. நல்லா அழகாக அழகான எளிய தமிழ்ல கருத்துல சொன்னீங்க. நன்றி, வணக்கம். உங்க உங்க பெயர், உங்களுடைய நேம், பொறுப்பு சொல்லுங்க.
யா
எப்படி இந்த பாரத் டெக்ஸ் எப்படி உணர்றீங்க? ரொம்ப அழகான ஆடைகள்லாம் நீங்க தயார் பண்ணி காட்சிப்படுத்தி இருக்கிறீங்க எஸ்சிஎம் மூலமா.
யா என் பேர் நசீருங்க. நான் I mean part of S C M groups. So நான் இங்கே வந்து ஒரு மீன் மர்ச்சன்டைசிங் மேனேஜராக இருக்கேன் நான். ஸோ இதுதான் வந்து ஆக்சுவலாக இந்தியா வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன் அந்த டைம் வந்து எக்ஸ்போர்ட் டிவிஷன்ஸ்க்கு. So majorly for like no it's பெரிய இதுங்க ஆக்சுவலாக லார்ஜ் ஸ்கேல்ஸ். நாங்கள் we never expected like this ஆக்சுவலாக. ஸோ we thought okay நம்ம வந்து ஒரு சின்ன லெவலில் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். பட் வந்து பிஎம்ஏ வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்காரு. கான்சன்ட்ரேட் பண்ணி ஒரு டெக்ஸ்டைல்ஸ்க்கு வந்து இந்த அளவுக்கு வந்து எடுத்துகிட்டு போயிருக்காருன்னா வந்து இந்தியா is putting மோர் எஃபர்ட்டுங்க ஆக்சுவலாக. ஸோ அதை நினைக்கும் போது வந்து ரொம்பவே எங்களுக்கு எங்கள் being a part of garment industries நாங்கள் ரொம்பவே எங்களுக்கு பெருமையாக இருக்குது. ஸோ ஆன் கோயிங் இது வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ we expecting மோர் பயர்ஸுங்க ஆக்சுவலாக. ஸோ
வர்றாங்களா?
இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. டெஃபினட்டாக வந்து ஆன் கோயிங் நாங்கள் எதிர்பார்க்குறோம் நல்லா நல்லா கஸ்டமர்ஸ் வருவாங்கன்னு சொல்லிட்டு. So expecting that.
நிச்சயமா உங்களுடைய நம்பிக்கை நிச்சயமாக ஒரு பெரிய வெற்றிக்கு வழியாக அமையும். நிச்சயமா இந்த ஃபேர் வந்து ஒரு பெரிய சக்சஸாக இருக்கும்.
Thank you thank you so much.
வாழ்த்துக்கள், வாழ்த்து.
Thank you thank you thank you thank you.
நன்றி, நன்றி. நேயர்களே, ஜெயவேல் இம்பெக்ஸ் அந்த அரங்கத்தில் நம்ம வந்திருக்கிறோம். அதனுடைய நிர்வாக இயக்குனர் அண்ணன் பேர் சொல்லுங்க. உங்க பேர்?
தங்கவேலுங்கண்ணா, தங்கவேல்.
தங்கவேல் அண்ணன் இருக்கிறாங்க. பாரத் டெக்ஸினுடைய இந்த ஃபேரினுடைய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஆமாண்ணா, ரொம்ப மகிழ்ச்சி. முதல்ல நுகர்வோரில் வந்து ரொம்ப திருப்பூரினுடைய சிறப்பான ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நீங்கள் நடத்திட்டு வந்துட்டு இருக்கிறீங்க.
நிச்சயமா நிச்சயமா ரொம்ப மகிழ்ச்சி.
அதனுடைய ரசிகர் நாங்கள். உங்களுடைய ரகிச் ரசிகர் அப்படிங்கிறது முக்கியமான பாயிண்ட்டு. ஏன்னா ரொம்ப இந்த தொழில்துறையை திருப்பூரில் வளர வைக்கணும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு எவ்வளோ ஈடுபாடு ஆர்வங்கிறத நான் நிறையா கவனிச்சுட்டு இருக்கிறேன். அந்த விதத்தில் முதல்ல உங்களுக்கு நன்றி.
Thank you thank you.
அதுக்கடுத்தது வந்து இந்த பாரத் டெக்ஸ் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பல நாடுகளில் கண்காட்சிகளை போய் பார்த்துருக்குறோம். குறிப்பாக சைனா போன்ற நாடுகள் வந்து இவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கண்காட்சிகளை பிரமிக்கத்தக்கக்கூடிய வகையில் அதெல்லாம் வெளிக்கொண்டு வந்து அந்த அப்டேட்டட் ஒரு மிஷின் ஆகட்டும், ஒரு துணி ஆகட்டும், எதை வேணும் நம்ம போய் அங்கே பார்க்க வேண்டியதாக இருக்குது. இங்கே அப்படி ஒரு வாய்ப்பு இல்லையேன்னு நிறைய ஏங்கின காலங்கள்லாம் உண்டு.
ம்
நம்ம அப்படி ஏங்கினதுக்கு ஒரு வடிகாலாக இந்த பாரத் டெக்ஸ் அமைஞ்சு இருக்குது அப்படிங்கிறத என்னுடைய கருத்து. அதற்காக இந்த மத்திய அரசுக்கும் நமது பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கும் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கலாம். அதற்கடுத்தது வந்து நம்மளுடைய திருப்பூர் எக்ஸ்போர்ட் அசோசியேஷன் அண்ட் ஏஇபிசிக்கும் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கலாம்.
இப்போ நம்ம வந்து ஜெயபிரபா எக்ஸ்போர்ட்ஸ் நிறுவன அரங்கத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். அதனுடைய நிர்வாக இயக்குனர் திரு ரங்கசாமி அண்ணன் இருக்கிறாரு. அவருடைய சம்பந்தி அண்ணன்
ஸ்ரீவாரி மகேந்திரன்.
ஸ்ரீவாரி மகேந்திரன் அண்ணன் இருக்கிறாங்க. வாங்க அவங்க கிட்ட பேசலாம்.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
மிக்க மகிழ்ச்சி உங்க ரெண்டு பேர்த்தையும் ஒண்ணா பார்த்தது.
ரொம்ப சந்தோஷங்கண்ணா.
ஆஹ் ஆஹ் பாரத் டெக்ஸ் ஃபேர்ல வந்து முதன் முறையா நீங்க கலந்துருக்கிறீங்க.
ஆமாங்க.
ஏற்றுமதியாளர்களா நிறைய ஃபேருக்கு போயிருப்பீங்க, நீங்க வெளிநாடுகளுக்கு போயிருப்பீங்க, வெளியூர்களுக்கு போயிருப்பீங்க.
ஆமாங்க.
டெல்லியில நடக்கக்கூடிய இந்த ஃபேரினுடைய ரெண்டு நாள் அனுபவங்களை நேயர்களுக்கு பகிர்ந்து.
அண்ணா, இது வந்து எனக்கு முதல் நாள் அனுபவம் தானுங்க.
ஆ
சிறப்பாக ஃபஸ்ட்டு நல்லா ஏற்பாடு செஞ்ச ஏஐபிசிக்கும் சரி, நம்மளது திருப்பூர் எக்ஸ்போர்ட் அசோசியேஷனுக்கும் முதல்ல நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம் ம்
அதே சமயத்தில் நீங்கள் இவ்வளோ தூரம் டெல்லி வந்து ஒரு நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் சார்பில் இவ்வளோ இன்டர்வியூ பண்ணுறது எனக்கு இது வந்து நிறைய மக்களிடத்துல போய் சேர்த்துறீங்க. இப்போ நாங்கள் வந்து ஆல்மோஸ்ட் யூரோப்பு, ஆஸ்திரேலியா மாதிரி நிறைய கண்ட்ரிக்கு வந்து ஆல்ரெடி ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே வணிகம் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ
அது நாங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக ஆர்கானிக் cotton பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ
ஸோ அதை ஒரு ஸ்பெஷலைஸாக பண்ணிட்டு இருக்கனால எங்கள் மா மார்க்கெட்டில் சர்வே பண்ண முடியுது.
ம்
இப்போ அதுக்கு இன்னும் மேலும் மெருகூட்டும் வசை வகையில் வந்து இந்த மாதிரி எக்ஸ்போ இதெல்லாம் நடத்துறது வந்து எங்களுக்கு ரொம்ப ச சந்தோஷமாக இருக்குது.
ம் ம்
சரிங்களா? இதே மாதிரி இந்த வாய்ப்பு வந்து நம்ம மற்ற எக்ஸ்போர்ட்டும் பயன்படுத்தினாங்கன்னா இன்னும் நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணுறேன்.
ம் ம்
இப்போ ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு அறுபது எக்ஸ்போர்ட் வந்து இங்கே கலந்துருக்காங்க. இன்னும் அடுத்த வரும் வருங்காலம் வந்து இன்னும் அதிகம்.
ஆ ம்
நம்ம கம்பெனி வந்து ரெண்டாயிரம் கம்பெனி மேலே திருப்பூர் இருக்குது.
ம் ம்
ஆனால் அறுபது பேர் ரொம்ப கம்மியாக நினைக்கிறேன். இன்னும் நிறைய வாய்ப்பை பயன்படுத்தி அவங்க கம்பெனிக்கும் சரி, நம்ம திருப்பூரோட மக்கள் வாழ்வாதாரத்தையும் வந்து உயர்த்துறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அமையும் விரும்புகிறேன்.
ம் ம் ம்
எங்கள் சம்மந்தி பேசுகிறேன்.
கண்டிப்பா. அண்ணா பேசுங்க, நீங்க பேசுங்க, மைக் வாங்கிக்கோங்க. ஆ.
நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் முத்துக்குமார் அவர்களுக்கு வணக்கம். நேற்று வந்து நம்ம பிரதமர் மோடி அவர்கள் இந்த பாரத டெக்ஸ்டைலை மிக சிறப்பாக வந்து நம்ம அரங்கங்களை அமைச்சதுக்கு நல்லா ஓப்பன் பண்ணது ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவித்தாருங்க. அதே மாதிரி பார்த்தா எக்ஸ்போர்ட் மட்டும் இல்லைங்க, இது இது டொமஸ்டிக் மார்க்கெட்டும் சரி நல்லா அருமையாக எல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க. நம்ம வந்து எக்ஸ்போர்ட் அசோசியேஷன் ப்ளஸ் ஏஐபிசி எல்லாம் சேர்ந்து நம்ம இவ்வளோ பெரிய வந்து ரொம்ப ரீச் ஆகிற மாதிரி, உலகத்தில் வர்த்தகர்களுக்கு எல்லாத்துக்கும் ரீச் ஆகிற மாதிரி நம்ம அரங்கெல்லாம் அமைச்சு நல்லா பிரமாதமாக பண்ணியிருக்கிறாங்க. இனிமேல் வருங்காலத்தில் வந்து இந்த மாதிரி எல்லாம் ஒரு நல்ல இதுவுமே ஒவ்வொரு ஊர்லேயுமே இந்த மாதிரி நம்ம சிறப்பாக ஒரு இந்த ஃபேர் நடத்திங்க. இங்கே லோக்கலில் டொமஸ்டிக்காகவும் எக்ஸ்போர்ட்டர்களுக்கும் நல்ல ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி தருமாறு கவர்மெண்ட்டுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இதை வந்து நீங்கள் வந்து இந்தியாவில் உள்ள இந்தியாவிலும் உள்ள அதுபோக வெளிநாட்டிலிருந்தும் இந்த நிகழ்ச்சியை கொண்டு சேர்த்ததற்கு நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் முத்துச்சா முத்துக்குமார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி. ஒரு அருமையான கருத்துரை, எங்களுக்கும் வந்து ஒரு பாராட்டும் உற்சாகத்தையும் வழங்கிய உங்களுக்கு நன்றி. வணக்கம்.
நன்றிங்க.
நன்றி.